ஓம் தினகராய பாஸ்கராய ஜோதிஸ்வரூபாய சூரியநாராயண தேவாய நமோ நமஹ. ஓம் பாஸ்கராய மகி மகத் விதிகராய தீமஹி தன்னோ ஆதித்ய பிரசோதயாத். ஓம் பூர்புவசுப தஷவிதுர்வரேண்யம் பர்ஹோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். சூர்யாயே ஸ்வாஹா சூர்யாயே இதம் நமாம. பிரஜாபதாயே ஸ்வாஹா பிரஜாபதாயே இதம் நமாம. இந்த மந்திரங்கள் சூரிய மந்திரத்திற்குரிய சிறப்பான மந்திரங்கள். இந்த மந்திரங்களை காலையில் சூரிய உதயத்தின் போது நாம் வந்து ஜெபிக்கும் பொழுது இந்த உலகத்தினுடைய பிரபஞ்சத்தை உருவாக்குறது, படைக்கிறது எல்லாமே சூரியனுடைய வே வழி, சூரியனுடைய வேலை அப்படின்றதுனால நம்ம சூரியனை முதற்கடவுளாக வச்சு நன்றி சொல்லும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய வரக்கூடிய நாட்கள், வரக்கூடிய பொழுதுகள் சிறப்பாக சிறப்பாக அமையும் அப்படின்னு கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.